வணக்கம், நான் உங்கள் அப்சித். நான் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருந்தாலும் நான் இருக்கக்கூடிய தொகுதி என்பது வேடசந்தூர். வேடசந்தூர் வந்து பாராளுமன்றம் தேர்தல் வரும்போது கரூரோடு இணைஞ்சு தான் இருக்கும். அப்படி பார்த்தா நானும் வந்து கரூர் பாராளுமன்றத்தை சேர்ந்தவன். என்னுடைய பாராளுமன்ற உறுப்பினராக முன்னாடி இருந்தது அக்கா ஜோதிமணி அவர்கள். அதே ஜோதிமணி அவர்கள் தான் மீண்டும் காங்கிரசினுடைய வேட்பாளராக இந்த பாராளுமன்ற தேர்தலை களம் காண்றாங்க. அது அவங்க பொறுப்பில் இருக்கும்போது எம்எல்ஏவாக இருக்கட்டும், எம்பியாக இருக்கட்டும், கா கவுன்சிலராக இருக்கட்டும், வார்டு மெம்பர் முதற்கொண்டு தொகுதி பக்கமே வரமாட்டாங்க, அவங்க ஏரியா பக்கமே வரமாட்டாங்க. ஆனால் தேர்தல் வந்துட்டா ஒட்டு மொத்தமாக வந்து அக்கா நல்லா இருக்கீங்களா, அம்மா நல்லா இருக்காங்களா, வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா, நாய்க்குட்டி நல்லா இருக்கா, அதுக்கு எதுவும் வாந்தி பேதி போதா அப்படிலாம் வந்து அக்கறையாக விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஓட்டு வாங்கி தான் ஆகணும், மீண்டும் இவங்க அதிகாரத்துக்கு வரணும் இல்லையா, அதுக்காக. அந்த விதத்தில் அக்கா ஜோதிமணி அவர்கள் வந்து பரப்புரை செய்து கொண்டு இருக்கும்போது ஒரு இடத்துல பேசிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே உடஞ்சி கண்ணீர் சிந்தி பேச முடியாமல் தேம்பி தேம்பி அழுதுட்டாங்க. அந்த காணொலியை பார்க்கும்போது எனக்குமே மனசு ரொம்ப கஷ்டமாக போச்சு. ச்சே, அக்கா எவ்வளோ கம்பீரமானவங்க, இப்படி உடஞ்சி அழுகுறாங்களே அப்படின்னு நினைக்கும்போது எனக்கே ரொம்பவே வருத்தமாக போச்சு. அதை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அது போக அது மட்டும் இல்லாமல் அக்கா சென்ற இடமெல்லாம் அவங்களுக்கு சிறப்பான வரவேற்பை கரூர் மக்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம Tamil Dhesiyan வலையொலியில் வரக்கூடிய பதிவுகள் எல்லாமே தரமாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த பையன் பரவாயில்லையே நல்லா பேசுகிறானே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை பண்ணுங்கள். அக்கா ஜோதிமணி அவர்கள் எதற்காக அப்படி உடஞ்சி கண்ணீர் சிந்தி அழுதாங்க, என்ன அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அழுதாங்க அப்படின்றத நீங்களே பாருங்கள்.
இன்னைக்கு முந்நூறு ரூபா சிலிண்டர், நானூத்தி பத்து ரூபா, இன்னைக்கு வந்து ஆயிரத்தி இருநூறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பாங்க. இந்த மாதிரி நிலைமையெல்லாம் மாறுறதுக்கு நமக்கு கை சின்னத்துல ஓட்டு போடணும். உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சதை நான் அதை செஞ்சு இதை செஞ்சேன்னு சொல்லி நம்ம ஊர்ல ஓட்டு கேட்க வேண்டியதில்லை. உங்க எல்லாரும் தெரிஞ்சதான். நான் நாலு வருஷம் ஒன்பது மாசம் இருபத்தி நாலு நாள் நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்திருக்கேன். என்னால முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா பணியாற்றிருக்கேன். பல ஊர் பல நேரத்துல நம்ம ஊருக்கு ராத்திரியில தான் வந்துட்டு போக வேண்டி இருக்குது. அந்த அளவுக்கு நமக்கு வந்து பணிச்சுமை இருக்கு. பட் அம்மா இருந்தாங்கன்னா அந்த பணிச்சுமை நமக்கு தெரிஞ்சிருக்காது.
ஒன்றும் இல்லை, அக்கா ஜோதிமணி அவர்கள் வந்து ஸ்டேஜில் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுடைய அம்மாவுடைய நாமம் வந்து அவங்க அப்படியே உடஞ்சி அழுதுட்டாங்க. உண்மையிலே அவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லோருக்குமே அம்மானா ரொம்ப பிடிக்கும். மனிதர்களுக்கு மட்டும் இல்லை, அனைத்து உயிர்களுக்குமே அம்மாவை வந்து ரொம்ப பிடிக்கும். அவங்களுடைய அந்த துக்கத்தை நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அவங்களுடைய துக்கத்தில் வந்து நாமளும் வந்து பங்கெடுத்துக்குவோம். ஆனால் அவங்ககிட்ட சில கேள்விகள் கேட்க வேண்டியது இருக்குது. உங்களுடைய ஒரு தாயார் இயற்கை எழுதினதை இன்றைக்கி நினைக்கும் போதே உங்களுக்கு இவ்வளோ வலியாக இருக்கே. ஈழத்தில் எத்தனை தாய்மாரை நாங்கள் இழந்திருப்போம், எத்தனை அக்கா தங்கச்சியை இழந்திருப்போம், எத்தனை அண்ணன் தம்பியை நாங்கள் இழந்திருப்போம், எத்தனை பெண்கள் வந்து அங்கே பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்காங்க. கணவன் முன்னாடி, அண்ணன் முன்னாடி, பெற்ற தந்தையின் முன்னாடி நிர்வாணப்படுத்தப்பட்டு அந்த சிங்கள இராணுவத்தால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு அவங்களுடைய பிறப்புறுப்புகளை துப்பாக்கி வச்சு வெடிக்க வச்சு எவ்வளோ கொடூரமாக கொல்லப்பட்டிருக்காங்க. குழந்தைகளை ரோட்டில் படுக்க வச்சு டேங்குகளை மேலே ஏற்றி அவங்கள எவ்வளோ கொடூரமாக கொன்றிருப்பாங்க. எவ்வளோ வக்கரங்கள் நடந்துச்சு. அப்போல்லாம் நாங்கள் எவ்வளோ கண்ணீர் சிந்திருப்போம். இந்த போரை தயவு செஞ்சு நிறுத்துங்கன்னு சொல்லி எவ்வளோ தூரம் கேட்டிருப்போம். எத்தனை அங்கே கர்ப்பிணி பெண்கள் கருவறுக்கப்பட்டாங்க. கொஞ்சம் கூட கர்ப்பிணி பெண்கள்னு கூட பார்க்காம அவங்களையும் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கி அவங்களையும் கருவறுத்து சின்னாபண்ணமாக்கி அவங்களுடைய மார்புகளை அறுத்து எவ்வளோ கொடூரம். நினச்சி பார்க்கும்போதே ஒரு சாதாரண ஒரு சுயநினைவோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதனால் கற்பனை கூட செஞ்சு முடிய பார்க்க முடியாத விஷயங்கள்லாம் அங்கே நடந்துச்சு. அவ்வளோ கொடூரங்கள் நடந்துச்சு. இங்கே தமிழ்நாட்டில் கூடிய தமிழர்கள் அதிகாரமற்றவர்களாக இருந்தோம். காரணம், ஓங்கோல் அகதிகள் இங்கே அதிகாரத்தில் இருந்தானுங்க. அப்போ மீடியா, சோசியல் மீடியா கூட இந்த அளவுக்கு இல்லை. இவனுங்க கொடுக்குறத மீடியா முழுக்க இவங்க கட்டுப்பாட்டில் இருந்துச்சு, இவங்க கொடுக்குறதா செய்தின்னு இருந்துச்சு, இவங்க சொல்கிறதா தகவல்னு இருந்துச்சு, அந்த அளவில் இருந்துச்சு. அங்கே ஈழத்தில் கொத்து கொத்தா மக்கள் செத்து மடிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, பெண்கள் அங்கே கொடு பல இன்னல்களுக்கு ஆளாகிக்கிட்டு இருக்கும்போது இவங்க மாநாடா மயிலாடா போட்டு நடத்திக்கிட்டு இருந்தானுங்க. ஒரே ஒரு மக்கள் டிவி மட்டும் அப்போதைக்கு அந்த மக்கள் பிரச்சனையை பேசிச்சு, அதையும் முடக்கப்பட்டுச்சு. அந்த அளவுக்கு மீடியாவையும் பத்திரிகை துறையையும் அரசாங்கத்தையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு அதற்காக போராடின வழக்கறிஞர்களையும் வந்து காவல்துறையை வச்சு அடித்து அராஜகம் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அந்த நாளை வந்து வழக்கறிஞர்கள் கருப்பு நாளாக சொல்ல கொண்டாடுறாங்க. நீதிமன்றத்துக்குள்ளே போய் அந்த நீதிபதிகளை அடித்து அவ்வளோ அரச பயங்கரவாதம் பண்ணாங்க, அவ்வளோ கொடூரம் பண்ணாங்க. அங்கே மட்டும் இல்லை, இங்கேயும் இவங்களால எவ்வளோ அக்கிரமங்களை பண்ண முடிஞ்சோம். என்ன ஈழத்தில் பண்ண மாதிரி இனப்படுகொலை இங்கே பண்ண முடியல, அது ஒன்று தான் பாக்கி, இல்லைன்னா அதையும் பண்ணியிருப்பாங்க. அந்த அளவுக்கு அடக்குமுறை. ஈழத்தை பற்றி பேசினா கைது, சுவரொட்டிகள் ஒட்டினா, போராட்டம் பண்ணா தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது பண்ணுறது. அப்படி தான் அண்ணன் சீமான் அவர்களை இவங்க கைது பண்ணி பல முறை சிறையில் அடைச்சாங்க. அதில் வெந்து நொந்து வெடிச்சு வெளியே வந்த மனுஷன் தான் நாம் தமிழர் கட்சியை மீண்டு உருவாக்கம் செஞ்சு தொடர்ந்து பத்தாண்டுகளாக நான் ஈழ அரசியலை பேசி, தலைவரை பற்றி பேசி, மூல முடக்கெல்லாம் தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் யாரெல்லாம் இந்த அரசாங்கம், இந்த திமுக அரசு, திரா திராவிட அரசு, இந்த தேசிய அரசியல்வாதிகள்லாம் வந்து தீவிரவாதின்னு சொன்னா இல்லை, அவர் தீவிரவாதி இல்லை, எங்களுடைய தலைவர் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய இளைஞர் மனசில் வந்து பதிய வச்சார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய போராட்டம் பண்ணி தான் இன்றைக்கி ஓரளவாச்சும் நம்மளுக்கு நம்ம தலைமுறையினருக்கு இந்த ஈழத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்ற அந்த கொடூரங்கள்லாம் நினைவு இருக்குது. உடனே வந்து இவங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ராஜீவ் காந்தியவே கொன்னுட்டீங்க, ராஜீவ் காந்தியவே கொன்னுட்டீங்கன்னு. ராஜீவ் காந்தி ஒன்றும் உலக உத்தமர் கிடையாது, அவர் மீது ஊழல் வழக்கு இருந்துச்சு. அவர் கொல்லப்படும் போது ஒன்றும் அவர் நாட்டின் பிரதமர் கிடையாது, பிரதமர் வேட்பாளர். அது தேர்தல் நேரம். அந்த கொலைக்கு பின்னாடி பல அரசியல்கள் ஒளிஞ்சிருக்கு, பல சதித்திட்டங்கள் இருக்கு. ஆனாலும் ஈழத்தமிழர்கள் தான் கொன்னுட்டாங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்லிக்கிட்டு ஏழு அப்பாவி தமிழர்களை கொண்டு போய் சிறையில் அடித்து சித்திரவதை பண்ணி இந்திய நீதிமன்றம் சொல்லுச்சு, ராஜீவ்காந்தி கொலை என்பது இந்திய இறையாண்மைக்கு எதிரானது கிடையாது. அது இரு ஒரு நாட்டின் மீது போர் தொடுக்கிற மாதிரி அதை ஏற்றுக்க முடியாது. ஒரு நாட்டை முற்றுகையிடும் மாதிரி அதை நம்ம ஏற்றுக்க முடியாது. அது வெறும் பழிக்கு பழி வாங்கும் நடவடிக்கை, ஒரு கொலை தான், ஒரு சாதாரண கொலை வழக்கு தான் அப்படின்னு சொல்லி இந்திய நீதிமன்றம் சொல்லுச்சு. இதுக்கு பொடா சட்டம் பொருந்தாதுன்னு சொல்லுச்சு, ரொம்ப தெளிவாக சொல்லுச்சு. இதெல்லாம் பொருந்தாது, தேசிய பாதுகாப்பு சட்டம்லாம் இதுக்கு பொருந்தாது, இது கொலை வழக்கு தான் அப்படின்னு சொல்லுச்சு. இந்தியாவில் எத்தனையோ கொலை நடந்திருக்கு, அதில் ஒரு கொலை தான் ராஜீவ்காந்தியினுடைய கொலை. அப்படி தான் அதை பார்க்கணும். ஆனால் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் சம்பந்தப்பட்டதாக சொல்லி நீங்கள் கைது பண்ண அந்த ஏழு பேர்த்த எத்தனை ஆண்டுகள் சிறையில் வச்சிங்க? தூக்கு தண்டனை அவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு, அதையும் போராடி நிறுத்தணும். போராடி அவங்களுக்கு ஆயுளாக மாற்றப்பட்டு ஆயுள் தண்டனை முப்பத்தி மூணு ஆண்டுகள், கிட்டத்தட்ட என்னுடைய வயதை விட கூடுதலான நாட்கள் அவங்க சிறையில் இருந்திருக்காங்க. மனித வதை மனித வதை பண்ணி அவங்கள சித்திரவதை பண்ணி சிறையிலே வச்சு ஒருத்தருக்குள்ளேயே வச்சு கொன்னே விட்டீங்க. அந்த அளவுக்கு கொடூரங்கள். நாங்களாம் கெஞ்சினோம், எங்கள் அண்ணன் தம்பியை எங்கள் அக்கா நளினியை நினச்சி நாங்கள் எவ்வளோ நாள் போராடி இருப்போம், எவ்வளோ கண்ணீர் சிந்திருப்போம். அதெல்லாம் உங்கள் காதிலே விழுகலை. இப்படி கொஞ்சம் கூட ஈவிரக்கம்லாம் நடந்துட்டு இன்னைக்கு வந்து உங்கள் தாயார் வந்து இயற்கையை எழுதிட்டான்னு சொல்லி இன்னைக்கு நினச்சி அழுகிறீங்களே, இதை எப்படி நாங்கள்லாம் நம்புவோம்? உங்களுக்கு உண்மையிலே அப்படி தாய்ப்பாசம் இருக்குது, உங்களுக்கு இலகிய மனம் இருக்குன்னா ஈழத்தில் அத்தனை பேர் கதறும் போது அதெல்லாம் உங்கள் காதிலே விழுகலையா? இன்னைக்கு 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 சொல்லுங்கள், ஜோதிமணியினுடைய அந்த நிலைப்பாடு என்ன? ஈழம் ஈழம் குறித்தான நிலைப்பாடு என்ன? இன்னைக்கு நீங்கள் விடுங்க, பழசெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு நிலைப்பாடு என்ன? என்ன சொல்லுவாங்களா? ஈழத்துக்கு வந்து ஒரு பொது வாக்கெடுப்பு வரணும், அதுக்காக காங்கிரஸ் அரசு முயற்சி செய்யும்னு சொல்லுவாங்களா? ஈழத்தினுடைய அந்த போர்க்குற்றம் குறித்து ஒரு சர்வதேச நீதி விசாரணை வரணும், அதுக்கு வந்து இந்திய அரசாங்கம் நாங்கள் வந்து வேட்பாளராகி எங்கள் ராகுல் காந்தி வந்து வெற்றி பெற்று பிரதமரானால் நாங்கள் நீதி விசாரணை கொண்டு வருவோம்னு இன்னைக்கு சொல்லுவாங்களா? பண்ண பாவத்துக்கு நீங்கள் பண்ண பாவத்தை விட்டுருங்க, பண்ண பாவத்துக்கு ஒரு பிராயச்சித்தம் பண்ணுறதுக்காச்சும் நீங்கள் தயாராக இருக்கீங்களா? எது ஒன்றும் கிடையாது, எது ஒன்றும் இல்லை. ஆனால் வந்து எங்கள் அம்மா ஆட்டுக்குட்டின்னு அழுது இங்கே மக்கள் முன்னாடி நடிச்சு எப்படி இப்படி நடிக்கிறீங்கன்னு தான் எனக்கு புரியல. ஒருவேளை உங்களுடைய சிறப்பு பேச்சாளராக வந்திருக்கார்ல கமலஹாசன், அவர் எதுவும் உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாரான்னு தெரியல. ஏன்னா அவர் மாதிரியே நீங்கள் அழுதுகிட்டு இருக்கீங்க. சரி, இதெல்லாம் விடுங்க, இதெல்லாம் விட்டுருங்க, ஒரு பக்கம் போய் தொலையுது. எங்களுடைய தலையெழுத்து அப்படி தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் எங்களுக்கு இந்த மக்கள் நம்ப மாட்டாங்க, அதிகாரத்தை கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் பேசுகிறதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கணும். உங்களுக்கு வந்து மக்கள் அதிகாரத்தை கொடுத்தாங்கல்ல, வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, ஐந்து ஆண்டுகள் நீங்களே சொல்கிறீங்களே, இத்தனை மணி நேரம், இத்தனை நாட்கள், இத்தனை நொடிகள் என் வாழ்க்கையை நானா செதுக்கு நண்டான்னு சொல்லி பில்லா படாத அஜித் மாதிரி வசனம் பேசுகிறீங்கல்ல, நீங்கள் இந்த மக்களுக்கு செஞ்சது என்ன? நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீங்களே சொல்கிறீங்க நான் வந்து செஞ்சதை சொல்ல முடியல, அவ்வளோ விஷயம் செஞ்சுருக்கேன் அப்படின்றீங்க. அதாவது இந்த வேலை கேட்டு ஒருத்தங்க வருவாங்க, உனக்கு என்ன வேலைப்பா தெரியும்னு கேட்டால் நீங்கள் என்ன வேலை கொடுத்தாலும் செய்வேன் அப்படின்வாங்க. அதுக்கு அர்த்தம் என்னென்னா அவனுக்கு எந்த வேலையும் தெரியாதுன்னு அர்த்தம். ஏன்னா ஏதாவது ஒருத்தன் நல்ல வேலைக்காரனாக இருந்தால் எனக்கு இந்த தொழில் தெரியுங்க, இதில் எனக்கு இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்க, இந்த வேலையை கொடுத்தா நான் சிறப்பாக செய்வேன்னு சொல்லுவேன். ஆனால் எனக்கு நீங்கள் எது கொடுத்தாலும் செய்கிறேன்றவன் என்ன அர்த்தம்னா அவனுக்கு எதுவுமே தெரியாதுன்னு அர்த்தம். அது மாதிரி தான் நான் அக்கா ஜோதிமணி நான் நிறையா செஞ்சிருக்கேன்னா நீ எதுவுமே செய்யலை, செஞ்சிருந்தா இந்த திட்டம் என்னால் வந்துச்சு, இந்த திட்டம் எங்களால் வந்துச்சு, நான் வந்து இதை பார்லிமெண்ட்டில் இதை பேசி இதை கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே செய்யாதனால என்னால் நிறையா வந்துச்சு அப்படின்னு சொல்லி உருட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதனால தான் மக்கள் உங்களை வர இடத்துலலாம் கழுவி ஊற்றுறாங்க. எங்கே வந்தாலும் மக்கள் வந்து அஞ்சு வருஷம் எங்கே போனீங்க, அஞ்சு வருஷம் எங்கே போனீங்கன்னு அதான் கேட்குறாங்க. அதில் இன்னொரு குடும்பம் என்னன்னா சொந்த கட்சிக்காரனே வந்து கேள்வி கேட்குறேன், கூட்டணி கட்சிக்காரனே வந்து கேள்வி கேட்குறேன். அதான் அதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டு. அதை நீங்களே பாருங்கள்.
ஆயிரம் ரூபாய் பணம் வருதாமா? ஆயிரம் ரூபாய் பணம் வருதுங்க. கை சின்னத்தை மறக்க மாட்டோங்க. போன அஞ்சு வருஷமா உங்களுக்காக ஓட்டு போட்டு இந்த கூமட்ட மக்களை என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்க.
கடவுளே, இங்க பாருங்க, கிட்டத்தட்ட உங்களுக்கு தெரியும், உங்களை மாதிரியே நான் இந்த கொடியை நட்டு இந்த கம்பத்துல இருந்து எல்லாமே நான் செஞ்சேன். பதினெட்டு வருஷமா உங்களோட இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இப்ப இனிமேல் என்ன செய்ய போறீங்க? இருங்க, ஏங்க உங்களுக்காக நான் பயக்க முடியாதுங்க. நான் கேட்கறேங்க. இப்ப எம்பி நான் கேட்கறேன், நேரடியாக கேட்கறேன். உங்களுக்கு என்ன? உங்களை நான் கேட்கலையே. எங்களுக்கு போர் பிரச்சனையா உங்களுக்கு கேட்கறேன். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு விஷயத்தையும் கேட்கறேன். இப்போ எங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா நான் கேட்கறேன். நாங்க அதனால என்னப்பா தகராறு வந்து கட்சி எதுவா இருக்குது, கட்சி எதுவா இருக்கட்டு போயிட்டு போகுது. நான் பொதுவா தான் கேட்கறேன். நீங்க ஏன் சண்டைக்கு வர்றீங்க? உங்ககிட்ட சொல்ல முடியாது. எம்பி தான் நான் நேரா பேச முடியும். சொல்றதை கேளுங்க. நீங்க போதும் போதும் சொல்றீங்க. உங்களுக்காக நான் பார்க்க முடியுமா? நீங்க உள்ளூர்காரங்க, அவங்க உள்ளூர்காரங்க, அவங்க தான் ஓட்டு போடுறேன். சொல்லுங்க, பிரச்சனை எல்லாம் இவாங்க கட்சி எதுவா இருக்குது?
இப்படி போகிற இடத்துல எல்லாம் மக்கள் கழுவி ஊற்றும் அளவுக்கு, இதெல்லாம் மேட சொந்த கட்சிக்காரனே கழுவி ஊற்றுற அளவில் தான் இவங்க ஒரு சிறப்பான ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இந்த கரூர் தொகுதியில் செயல்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு மீண்டும் வந்து சீட்டு கொடுத்தாங்க இல்லையா வேட்பாளராக நிற்கிறதுக்கு, அதை எதிர்த்து சொந்த கட்சி காங்கிரஸ்லேயே இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அந்த லட்சணத்தில் இருக்கு இவங்களுடைய செயல்பாடு என்பது. சொந்த கட்சிக்காரனால் வெறுக்கப்படக்கூடிய ஒரு வேட்பாளர், அந்த இதுக்கு முன்னாடி இருந்த அந்த தொகுதி மக்களால் வெறுக்க வெறுக்கப்படக்கூடிய ஒரு வேட்பாளரை மீண்டும் கொண்டு வந்து இவங்க என்ன தைரியத்தில் இப்படி வேட்பாளராக நிப்பாட்டியிருக்காங்க. ஜோதிமணி அவர்களை கரூர் தொகுதியில் பாராளுமன்ற வேட்பாளராக காங்கிரஸ் நிப்பாட்டியதே இந்த கரூர் பகுதி மக்களை அவமானப்படுத்துவதற்காக. இதுதான் என்னுடைய நேரடி குற்றச்சாட்டு. இவங்க அவமானப்படுத்தணும், இந்த மக்களை முட்டாளா நினைக்கிறாங்க, தற்குறியா நினைக்கிறாங்க, போய் நிப்பாட்டினா ஓட்டு போட்டுருவான், அவ்வளோ அளவுக்கு மக்களை வந்து முட்டாளா இவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ கர்நாடகா காங்கிரசினுடைய தலைவர், அதாவது கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் சொல்றாரு, காவேரியில் எங்களால் தண்ணி தர முடியாதுங்க, எங்களுக்கு இருக்கிற தண்ணி எங்களுக்கு தான் யூஸ் பண்ணுவோம், ஒத்த சொட்டு தண்ணி தர முடியாது அப்படின்னு சொல்லி கர்நாடகாவில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் முதல்வர் சொல்றாரு சித்தராமையா. அக்கா ஜோதிமணி இதுக்கு என்ன பதில் வச்சிருக்காங்க? இப்போ கா கரூருக்கு குறுக்கேயும் காவேரி பாஞ்சுக்கிட்டு இருக்கு. கரூர் கரூர்லேருந்து குழாய் மூலமாக தண்ணி கொண்டு வந்து திண்டுக்கல்னுடைய நகர்ப்பகுதியினுடைய நீர் தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு மாவட்டத்துக்கு இது ரொம்ப முக்கியமான பிரச்சனை. இவங்க கரூர்னுடைய எம்பியா இருக்காங்க, அவர் தண்ணி தர முடியாதுன்றாங்க. இது குறித்து இவங்க ஏதாச்சும் ஒரு இடத்துல பேசியிருக்காங்களா? பரப்புரைக்கு வரும்போது இது குறித்து ஏதாச்சும் பேசியிருக்காங்களா? நானும் வந்து இந்த ரெண்டு மூணு நாட்களாக வந்து தேடிக்கிட்டே இருக்கேன். எந்த ஒரு மீடியாவில், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் எதுலையுமே வந்து இந்த காவிரி பிரச்சனையை பற்றி பேசவே இல்லை. இப்போ ரீசெண்டாக தான் சித்தராமையா சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அது சம்பந்தமான எந்த தகவலும் இல்லை. மக்கள்கிட்ட இந்த உண்மைகள் எல்லாம் மறைச்சிட்டு பொய் சொல்லி ஓட்டு கேட்குறாங்க. அதில் ஒரு ஆள் தான் இந்த ஜோதிமணி அவர்கள். இவர்கள் சொல்லுவாங்களா அங்கே கர்நாடகா காங்கிரஸ் தர முடியாதுன்றது? தமிழ்நாட்டினுடைய காங்கிரசினுடைய நிலைப்பாடு என்ன? இந்த காங்கிரஸ் வேட்பாளரான ஜோதிமணியுடைய நிலைப்பாடு என்ன? ஒரு கண்டன அறிக்கை, ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஏதாச்சும் ஒன்று? எதுவும் கிடையாது. ஆனாலும் இவர்கள் வந்து தேசிய கட்சின்னு சொல்லிக்கிட்டு நம்ம முன்னாடி வந்து மக்களை முட்டாளாக்கிட்டு இருக்காங்க. ராகுல் காந்தி தான் பிரதமர் வேட்பாளர் அப்படின்னு. மாநிலத்துக்கு ஒரு மாதிரி முடிவெடுக்கிற நீங்க எப்படி தேசிய கட்சி ஆவீங்க?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணியில் காங்கிரஸ் இருக்குது, கம்யூனிஸ்ட்டும் இருக்குது. அங்கே கேரளாவில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸும் கம்யூனிஸ்ட் எதிர் எதிர் நிலையில் இருக்குது. கர்நாடகாவில் கா அங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் தண்ணி தர முடியாதுன்றது, இங்கே இருக்கக்கூடிய காங்கிரஸ் அமைதியாக இருக்குது. இது என்ன கூட்டணி? மானங்கெட்ட கூட்டணி. இதில் வந்து ஒரு பிரதமர் வேட்பாளர் வேற. சரி, சொல்லுவாரா பிரதமர் வேட்பாளர் அவர்கள் சொல்லுவாரா, நாங்கள் வந்து நான் வந்து பிரதமர் ஆகிட்டேன்னா காவிரி பிரச்சனையை மீட்டு கொடுத்துருவேன், காவிரி பிரச்சனைலாம் இருக்காது, இனிமேல் கர்நாடகா தண்ணி தர முடியாதுன்னு சொன்னால் நாங்கள் வந்து அதை மொத்தமாக வந்து நாங்கள் டேக் ஓவர் பண்ணிடுவோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணிடுவோம், நாங்களே வந்து முழுசாக நடத்துவோம், அந்த டேமை மெயின்டைன் பண்ணுவோம், அவங்கவுங்க தண்ணி அப்பப்போயே நாங்கள் பிரித்து கொடுத்துருவோம் அப்படின்ற வாக்குறுதி அவங்க தருவாரா? தரமாட்டார். ஏன்னா தமிழ்நாட்டை விட கா கர்நாடகாவில் அவங்களுக்கு செல்வாக்கு அதிகம் காங்கிரஸுக்கு. எனவே அந்த செல்வாக்கு போயிடும், இவர் வந்து காவேரியை வந்து தமிழ்நாட்டுக்கு கொடுப்பேன்னு சொன்னால் அவருக்கு அங்கே வந்து சீட்டு போயிடும் அப்படின்றதுக்காக பேசவே மாட்டாங்க. இது எதுவுமே கிடையாது. எங்கள் ஈழ சொந்தத்துக்கு நீங்கள் செஞ்ச பாவத்துக்கும் பரிகாரம் பண்ண மாட்டீங்க, அதுக்கு ஒரு மன்னிப்பு கூட நீங்கள் வரைக்கும் கேட்க மாட்டீங்க, இந்த உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த மக்களுக்கும் ஒன்றும் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் மீண்டும் மீண்டும் தேர்தல் வந்து உங்கள் முகஞ்சியை காட்டிக்கிட்டே இருப்பீங்க, உங்கள் மூஞ்சிக்கு நாங்கள் ஓட்டு போட்டுக்கிட்டே இருக்கணும். அவ்வளோ வந்து தற்குறிய தமிழக மக்கள். மாநிலத்துக்கு ஒரு முடிவை கேட்டால் கூட்டணின்றீங்க, பிஜேபி எதிர்க்கிறன்றீங்க. பிஜேபி எதிர்ப்பது தான் அவங்களுடைய கொள்கை. அவ்வளோ அதான் இந்த நாட்டுக்கு ரொம்ப முக்கியமானதா? பிஜேபி எதிர்ப்புன்றது அரசியல், திமுக அதிமுக எதிர்ப்பது அரசியல், அதிமுக திமுக எதிர்ப்பது அரசியல், பிஜேபி காங்கிரஸ் எதிர்க்கிறது அரசியல், காங்கிரஸ் பிஜேபி எதிர்க்கிறது அரசியல். இதுக்கு இடையில மக்களுக்கு நீங்கள் என்ன நலத்திட்டம் பண்ண போறீங்க? உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு இது வரைக்கும் என்ன பண்ணிருக்கீங்க, இனிமேல் என்ன பண்ண போறீங்க? அதைத்தான் அவரும் கேட்டாரு, அந்த பொதுமக்களும் கேட்டாங்க. இப்படி பல கேள்விகள் இருக்கு. இருந்தாலும் ஜோதிமணி அவர்கள் முகத்தை காட்டிக்கொண்டு இங்கே வந்து ஓட்டு கேட்கிறாருன்னா மக்களை இவர்கள் மீண்டும் மீண்டும் முட்டாளாக்குறதுக்கான வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் ஜோதிமணி இங்கே வேட்பாளரை கொண்டு வந்திருக்குது. எனவே எந்த முறை கரூர் பாராளுமன்ற தொகுதியை சார்ந்த மக்கள் வந்து இந்த ஜோதிமணி அவர்களையும் இந்த காங்கிரஸ் மட்டும் கிடையாது பிஜேபியும் வந்து புறக்கணிக்கணும். இந்த தேசிய கட்சி அப்படின்ற கான்செப்டே இருக்கக்கூடாது தமிழ்நாட்டில். ஏன்னா இந்த தேசிய கட்சிகளே ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஏற்ற மாதிரி தான் முடிவு எடுக்கிறாங்க, ஒவ்வொரு மாதத்துக்கு முடிவை மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தேசிய கட்சி நம்மளுக்கு எதுக்கு? அந்தந்த மாநில உரிமையை பேசக்கூடிய கட்சிகளே இங்கே போதுமானதானே? நாம் தமிழர் கட்சியும் அதானே சொல்லுது, நாங்கள் வந்து அந்தந்த மாநில உரிமைகளை, அந்தந்த தேசிய இனங்களினுடைய உரிமைகளை பேசக்கூடிய கட்சிகள் அந்தந்த மாநிலத்தில் எழுச்சி பெறணும், நாங்கள் எல்லாரும் கூட்டாக வந்து இந்தியாவை ஆளுவோம்னு சொல்கிறார்ல, அதே மாதிரி பண்ணிட்டு போயிடுவோம். எதுக்கு தேசிய கட்சின்னு தனியாக ஒரு தேவையில்லாத ஒரு பிரதமர் vetti யா ஒரு தேசிய கட்சியிலேருந்து ஒரு பிரதமர் எதுக்கு? அதுக்கு அந்தந்த சுழற்சி முறையில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு தேசிய இனத்துக்கும் ஒரு பிரதமர் கொடுப்போம். அஞ்சு வருஷம் வந்து தமிழ்நாட்டுக்காரன் பிரதமராக இருக்கட்டும், அஞ்சு வருஷம் கேரளாக்காரன் பிரதமராக இருக்கட்டும், வடகிழக்கு மாநிலத்திலிருந்து இது வரைக்கும் பிரதமரே வரல, ஒரு தடவை வடகிழக்கு மாநிலத்திலேருந்து ஒரு பிரதமரை நம்ம கொண்டு வந்து நிப்பாட்டுவோம். இப்படி சுழற்சி முறையில் பிரதமர் வேட்பாளர் கொடுப்போம். எதுக்கு ஒரு தேசிய கட்சியில் ஒரு குடும்பத்தை சார்ந்தவனே வந்து நின்றுக்கிட்டு இருக்கணுமா? இப்படியாக பல விஷயங்களை பல தேசிய அரசியலை முன்வைத்து போகக்கூடிய மாநில உரிமைக்காக உறுதியாக நிற்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு கரூர் பாராளுமன்ற தொகுதி மக்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஐயா மருத்துவர் கருப்பையா அவர்கள் வந்து வேட்பாளரை நிற்கிறாங்க, அவங்களுக்கு வந்து வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவின் மூலமாக கேட்டுக்கிறேன். மீண்டும் இந்த தேசிய கட்சிகளுக்கு வாக்கு செலுத்தினா நம்மளை காப்பாற்றுறது ஆளே இருக்காது, நம்மளை யாரும் காப்பாற்றவே முடியாது. எனவே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளரான ஐயா மருத்துவர் ரே கருப்பையா அவர்களுக்கும் இந்த கரூர் பாராளுமன்ற தொகுதி மக்கள் வாக்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. என்னால் முடிஞ்ச பதில்களை நான் சொல்கிறேன். வீழ்வது நாமாயினும் ஆள்வது தமிழாகட்டும். நன்றி.